தூத்துக்குடி- நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான அஹ், வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். அஹ், நேற்றைய தினம் அஹ், நமது வாட்ஸ்அப் குழுவில் இரு அனைத்து, அதாவது ஒரு சில குறிப்பிட்ட வாட்ஸ்அப் குழுக்கள் மற்றும் அஹ், யூடியூப் சேனல்கள், அதாவது அஹ், நமது அதனாசியஸ் அண்ணன் நடத்தும் பிரம்பு என்ற யூடியூப் சேனல் அஹ், மற்றும் நமது இவர் காட்ஃப்ரே நோபல், இவர்கள் அனைவரும் சேர்ந்து அதாவது டிஎஸ்எஃப் அணி மீது ஒரு வன்மம், அஹ், வன்மமான ஒரு பேச்சை கட்டவிழ்த்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் அஹ், சொன்ன கதையவே திரும்ப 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 அதை மீண்டும் மீண்டும் ஒளிபரப்பி அதை வாட்ஸ்அப் குழுக்களில் பரப்பி அஹ், எப்படியாவது வந்து டிஎஸ்எஃப் அணி மீது ஒரு மிகப்பெரிய அவப்பெயரையும் ஆஹ், அவர்கள் மீது ஒரு சட்ட நடவடிக்கை எப்படியாவது எடுத்து அவர்களை வந்து ஆஹ், உள்ளே தள்ளிடணும். வார்த்தைகளில் நீங்கள் எல்லோரும் அறிஞ்சிருப்பீங்க. ஆஹ், எப்படியாவது உள்ளே போட்டுறணும், துப்பாக்கி சூடு நடத்திடணுங்கிற ரேஞ்சுக்கு நம்ம அதனாசியசனெல்லாம் வீடியோ போட்டு வெறித்தனமாக ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆஹ், இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, இவங்களோட வன்மம் எந்த அளவுக்கு உச்சத்தில் இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்னா நேற்று நடைபெற்ற காரியங்கள் அனைத்திலும் நான் நேரில் இருந்து பார்த்தவன் ஆஹ் என்கிற அடிப்படையில் நான் வந்து சில விளக்கங்களை கொடுக்க கடமைப்பட்டுள்ளேன். ஏன்னா திருமண்டலத்துக்கு ஆஹ் த- திருமண்டலத்தில் உள்ள காரியங்களுக்கு நானும் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆஹ் நேற்று என்ன நடந்ததுன்னா, ஆஹ் மத்தியானம் போல் நாங்கள் போய் எங்களது சபை சார்ந்த ஒரு சில டாக்குமெண்ட்டுகளை கேட்குறக்காண்டி நாங்கள் வந்து அன்பர்தாஸ் ஐயாவை போய் பார்க்க போயிருந்தோம். அப்போ அன்பர்தாஸ் ஐயா என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இன்றைக்கி ஈவினிங் வர கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஆஹ் ஐயா அவர்கள் வந்து இன்றைக்கி எல்லாமே வந்து ஐயர்வாள் ட்ரான்ஸ்ஃபரு மற்ற ட்ரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாமே வந்து இன்றைக்கி ரெடி பண்ணிடுவாங்க, பிஷப் செல்லையா ஐயா வந்திருக்காங்க, அதனால் நீங்கள் இன்றைக்கி ஒரு நாள் பொறுமையாக இருங்க, நாளைக்கு உங்களுக்கு நாங்கள் அதை எல்லாத்தையும் சரி பண்ணி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெளியில் வந்துடுறோம். வந்த பிறகு ஈவினிங் அஞ்சு மணி போல், ஈவினிங் அஞ்சு மணி போல் இதுக்கு இடையில வந்து எஸ்டிகே அணியினர்லாம் வந்து ஐயாவை பார்த்துட்டு போயிருக்காங்க. ஆஹ் மற்ற காரியங்கள் எல்லாம் நடந்திருக்கு. ஆஹ் சாப்ளின் ஐயா உள்ளே இருக்கார், எல்லாமே நடந்திருக்கு. ஆஹ் சரி ஓகே, இருந்தாலும் நம்ம வந்து ஜோதிமணி ஐயாவை வந்து ஆஹ் மிகவும் நேசிக்கிறனால மதிக்கிறதுனால நம்ம எதுவுமே வந்து பேசிக்கல, கண்டுக்கல. ஆனால் ஈவினிங் ஒரு நாலு மணி போல், நாலு நாலு முப்பது மணி இருக்கும். ஆஃபீஸில் வேலை பார்க்குற அசோக் வந்து கொஞ்சம் ஒரு சில கவர்ஸ் கவர்ஸை கொண்டு வந்து ஒரு சில ஐயர்வாளுக்கு ஃபோன் பண்ணியும், சிலர் அங்கே நேரில் இருந்தவங்கக்கிட்டேயும் உங்களுக்கு எல்லாருக்கும் ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் கொடுத்தாங்க, ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் பிடிங்க வைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காப்புல. அப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் பற்றி தான் இவ்வளோ நாள் ஐயாட்ட பேசிகிட்டு இருக்கோம், ஐயா எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் கொடுத்துருப்பாங்க, கொடுத்துருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் வாங்காமல் ம இவங்க மற்ற ஐயர்வாளுக்கும் இந்த பையன் ஃபோன் பண்ணி பேசியிருக்காப்புல. அப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் போட்டிருக்கேன், நான் நேரில் வரேன்னு சொல்லிவிட்டு நேரில் வந்து ஐயாவை பார்க்குறதுக்காண்டி நேரில் வந்துட்டாங்க எல்லாருமே. அதாவது அந்த லெட்டர் கொடுக்கப்பட்ட சம்மந்தப்பட்ட ஆட்கள் எல்லா ஐயர்வாளும் வந்துட்டாங்க. வந்து ஜோதிமணி ஐயாவையும் பிஷப் ஐயாவும் பார்க்குறதுக்கு மேலே மாடிக்கு ஏறுறதுக்கு முன்னாடி அவங்க வந்து வெளியில் கிளம்புறதுக்காண்டி உள்ளே வந்துட்டாங்க, இறங்கிட்டாங்க. இறங்கி பேசிக்கிட்டே நடந்து வந்து காரில் ஏறுறாங்க. நாங்கள் ஐயா ஆர்டர் எதுவும் போட்டிருக்கீங்களா வச்சுருக்கீங்களா எல்லாம் கேட்குறோம். அப்போ இல்லை நான் எதுவுமே ஆர்டர் போடல. அதுக்கடுத்து பிஷப் ஐயாட்டையும் கேட்குறோம், ஆர்டர் எதுவுமே போடலை அப்படின்னு. அப்போ உங்கள் பே உங்கள் பேச்சை நம்பி நாங்கள் அந்த லெட்டரை வாங்கிக்கிடுறோம் ஐயா அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சாச்சு. இதுக்கு இடையில ஜோதிமணி ஐயா கார் எடுத்துகிட்டு போனவங்க பின்னாடி பிஷப் ஐயா கார் வரணுங்கிறக்காண்டி அந்த கேட்டு பக்கத்தில் வண்டியை நிறுத்தியிருக்காங்க. கருணாகரனை இறங்கி வந்து பிஷப் ஐயா கிட்ட வந்து வண்டியை எடுங்கன்னு சொல்லிட்டு நிற்கிற ஆட்கள்கிட்ட பிஷ நின்று அங்கே நின்று ஸ்டாஃப்ஸ் கீப்ஸ் நிறைய எல்லாமே மு முடிஞ்சு வெளியே வந்துட்டாங்க. பிஷப் ஐயாட்டையும் எங்ககிட்ட எல்லாட்டையும் அது ஆர்டர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் கிடையாது, எங்களை முழுசாக நம்புங்க, நாங்கள் வந்து ஆர்டர்லாம் கொடுக்கல ஐயா அப்படி பண்ணலன்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு போய் அவங்க வண்டியில் ஏறுறாங்க. அங்கே ஒரு சின்ன சலசலப்பு, அது எல்லோரும் நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்க, இப்போ போட்டு பரப்பி விட்ருக்காங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அப்படின்னா தான் உண்மைத்தன்மை வெளியே வரும். வீடியோ போடுறதுனால எந்த ஒரு தவறும் கிடையாது. வீடியோ போட்டது ரொம்ப நல்லது. ஏன்னா இல்லைன்னா இன்னும் மேலும் அப்படி நடந்துட்டு இப்படி நடந்துட்டு ஜட்ஜ் ஐயா காரை பெரட்டிட்டாங்க வச்சுட்டாங்க பரப்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஜட்ஜ் ஐயா காரை யாரும் மறிக்கலை, எந்த காரையும் யாரும் மறிக்கலை. இறங்கி அதாவது ஆஃபீஸில் கேட்கணுன்னு போன இடத்துல ஆஃபீஸில் ஐயா வந்து ஆஃபீஸ் டைம் முடிஞ்சதுன்னா கீழே இறங்கி வர்றதுனால இறங்கி மேலே மறுபடியும் வாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ கீழே இறங்கி வந்து வர்ற இடத்துல நடந்துக்கிட்டே பேசி காரை மூவ் பண்ணி போயிட்டாங்க. ரிட்டன் கருணாகரன் இறங்கி நடந்து வந்த இடத்துல மறுபடியும் பேசி வெளியே போகிறாங்க. இதுதான் இங்கே நேற்று நடந்த விஷயங்கள். இதை தாண்டி வேறு எந்த ஒரு நிகழ்வும் நடக்கலை. அதனாசியசனும் காட்ஃப்ரே நோபல் ஐயாவும் ஓட அதாவது டிஎஸ்எஃப் பணி மேலே இருக்கிற அதீத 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 பற்று விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் கக்கி தங்க மனசில் இருக்கிற காழ்ப்புணர்ச்சி அவ்வளோத்தையும் கக்குறாங்க. எப்படியாவது இதை பிடிச்சி தொங்கிடணும், தொங்கி இதை ஒரு குற்றப்படுத்தி இதை விடவே கூடாதுங்கிற கண்டிஷனுக்கு வீடியோலாம் போட்டு பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஆண்டவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதனாசியஸ்னால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உண்மை வெளிக்கு வரும். ஏன்னா நாங்கள் வந்து களத்தில் நேரில் நின்று எல்லாத்தையும் சந்தித்து பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எங்கேயோ சென்னையிலேருந்து யாரோ ஒரு கிறுக்கு பைய கொடுக்குற டி தகவலின் அடிப்படையில் நீங்கள் வந்து வீடியோ ஒளிபரப்பிட்டீங்க. இன்னும் நீங்கள் நல்லா பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு அந்த கலை, அந்த அஹ், ஒரு கதையை எப்படி ஜோடித்து போடணுங்கிற வித்தையும் அஹ், இதுவும் நல்லா தெரியுது. ஏன்னா நீங்கள் ஒரு பிஇடி வாத்தியார். ஆனால் இதில் இந்த வீடியோ போடுறதுல நீங்கள் ரொம்ப நல்ல ஒரு அஹ், தரம் த உங்கள் தரத்தை அப்படியே எப்பப்பா முடியலப்பா. உங்கள் கதையும் உங்கள் ஜோடிப்பும் அஹ், எல்லார்ட்டையும் என்கிட்ட நீங்கள் நேற்று கே கேட்டீங்க என்ன நடந்ததுன்னு என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்டீங்க. நான் நடந்தது ஃபுல்லாக அப்டேட் பண்ணியிருக்கேன். நான் சொன்ன ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்லலை. நான் சொன்ன நியூஸ் ஃபேக்கு, ஆனால் அங்கே எல்லாம் வேறு வேறமாக நடந்ததுங்க. அப்போ வீடியோவே சொல்லுதே என்ன நடந்ததுன்னு. இதில் என்ன இருக்குது? இதில் நீங்கள் திரும்ப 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 சொல்லி என்ன ஆக போகுது? ஓகே, உங்களோட மனது வெளிப்பட்டிருக்கு, சந்தோஷம். திருமண்டல மக்கள் அனைவரும் இதை அறிவாங்க. டிஎஸ்எஃப் அணி எந்த அளவுக்கு நிர்வாகத்தில் வந்து பொறுப்பெடுத்து செய்கிறாங்கங்கிறதையும் டிஎஸ்எஃப் அணியை பற்றியும் மக்கள், திருமண்டல மக்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். நாங்கள் இன்னும் சிறப்பாக செயல்படுவோம். அண்ணனுக்கும் ஆஹ், நம்ம பிஷப் ஐயா கா காட்ஃப்ரே நோபல் அவர்களுக்கும் அஹ், நன் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாங்கள் திரும்ப திரும்ப தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள், நன்றி.